மறக்காமல் ஆதிபகவன் புலனக்குழுவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். Thank you.
அனைவருக்கும் சமயக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா. இறைவணக்கம். பாவம் என்ன பாவம் போக்கி விடலாம், நம் பாவனையை மாற்றி முக்தி பெறலாம். ஆவலை அடக்கி மன தூய்மை பெறலாம், நம் ஆத்தும தரிசனத்தை கண்டு கொள்ளலாம். பாவம் என்ன பாவம் போக்கி விடலாம், நம் பாவனையை மாற்றி முக்தி பெறலாம். ஆவலை அடக்கி மன தூய்மை பெறலாம், நம் ஆத்தும தரிசனத்தை கண்டு கொள்ளலாம். நாளை என்று சொல்லி சொல்லி நாள் கழிப்பதா, நன்மை தரும் சிந்தனையை மாற்றி வைப்பதா? வேலை வரவில்லை என்று சோம்பி நிற்பதா, வீதராகன் மெய்மொழிகள் நாம் மறப்பதா? பாவம் என்ன பாவம் போக்கி விடலாம், நம் பாவனையை மாற்றி முக்தி பெறலாம். ஆவலை அடக்கி மன தூய்மை பெறலாம், நம் ஆத்தும தரிசனத்தை கண்டு கொள்ளலாம். தற்பெருமை பேசி பேசி நாள் கழிக்கிறோம், தன்னை அவை தின்புறவே நாம் மறக்கிறோம். அற்ப பொருள் மீதினிலே ஆசை வைக்கிறோம், நம் ஆயுளை அவை பெறவே வீணடிக்கிறோம். பாவம் என்ன பாவம் போக்கி விடலாம், நம் பாவனையை மாற்றி முக்தி பெறலாம். ஆவலை அடக்கி மன தூய்மை பெறலாம், நம் ஆத்தும தரிசனத்தை கண்டு கொள்ளலாம். வந்தபோது கொண்டு வந்தது ஏதுமில்லையே, இங்கு போவதும் ஏதுமில்லையே.
கடவுள் வாழ்த்துலாம்.
சொந்தமாக கொண்டதவும் புண்ணிய பாவமே, நம்மை சொர்க்கத்திலோ நரகத்திலோ கொண்டு சேர்க்குமே. பாவம் என்ன பாவம் போக்கி விடலாம், நம் பாவனையை மாற்றி முக்தி பெறலாம். அவனை அடக்கி மன தூய்மை பெறலாம், நம் ஆத்தும தரிசனத்தை கொண்டு கொள்ளலாம். உன்னிலே நிலைத்திருக்கும் ஆத்துமன்னையே உள்ளமெனும் கோயிலிலே வைத்து கும்பிடு. உன்னை விட வேறு தெய்வம் இல்லை என்றுமே ஓதி வைத்த நாதனவன் சொல்லை நம்பிடு. பாவம் என்ன பாவம் போக்கி விடலாம், நம் பாவனையை மாற்றி முக்தி பெறலாம்.
ஆவலை அடக்கி மன தூய்மை பெறலாம். நம் ஆத்ம தரிசனத்தை கண்டு கொள்ளலாம். நம் ஆத்ம தரிசனத்தை கண்டு கொள்ளலாம். அனைவருக்கும் நன்றி. சம்யக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா. வாய்ப்புக்கு நன்றி.
வணக்கம். இது வரைக்கும் இந்த காணொலியை கேட்டு ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஆதிபகவன் சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ மகிழ்ச்சியா கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா சந்தோஷப்படுவோங்க. நன்றி.